நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே western wear collections. Sizes mention பண்ணி வாங்கிக்கோங்க. மேக்ஸிமம் எக்ஸல் சைசஸ் வரைக்கும் மட்டும்தாங்க அவைலபிளா இருக்கு. எக்ஸஸ்ல இருந்து எக்ஸல் சைசஸ் வரைக்கும் மட்டும்தான் அவைலபிளா இருக்கும். ஸோ பிரைஸ் சைசஸ் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபிளாட் ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 550. நீங்க எந்த ட்ரெஸ்ஸஸ் எடுத்துட்டீங்கனாலும் 550. அதுலயுமே பாத்தீங்கன்னா ரெண்டு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துட்டீங்கன்னா நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பர்பான ஆஃபர். நம்ம ஷாப் எங்க லொக்கேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல கதர் பவனுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல 5 கார்னர் டு உக்கடம் ரோடு, உப்பு கோவிலுக்கு பக்கத்துல தாங்க லொக்கேட்டா இருக்கு. நீங்க லொகேஷன் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல லொகேஷன் வேணும்னு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு கரண்ட் லொகேஷன் ஷேர் பண்ணிடலாம். நான் வியர் பண்ணியிருக்கிற ஒரு பிரிட்டியான கலர் டிசைன் காம்பினேஷன்ஸ் ரொம்பவே சூப்பர்பா இருக்கும். நல்ல ஃபிளேர் வரும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பியூர் ஜார்ஜெட் மெட்டீரியல்ல நல்ல ஃபிளேர் வரும். இந்த மாதிரி பஃப் ஸ்லீவ்ஸ். நான் வியர் பண்ணியிருக்கிற சேம் ட்ரெஸ் ஃபிளேர் ட்ரெஸ்ஸுங்க. செம்ம சூப்பர்பான வெஸ்டர்ன் வியர். இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இதோட ரேட் 650 ருபீஸ் மட்டும்தான். நல்ல ஃபிளேர் வரும். நல்ல ஃப்ரில் வச்சு செம்ம சூப்பர்பான டிசைன். சிங்கிள் கலர் மட்டும்தாங்க அவைலபிளா இருக்கும். ஃபுல் ஓவர்லாக் லைனிங் அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோல நீங்க எந்த குர்த்திஸ் எடுத்துட்டீங்கனாலும் ஜஸ்ட் 550. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டு பீசஸ் எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வித் பெல்ட்டோடயே பாத்தீங்கன்னா சூப்பர்பான டிசைன். நல்ல ஃபிளேர் வரும். வெஸ்டர்ன் டைப்ல செம்ம ஸ்டைலிஷான Dress 550. வீடியோல எந்த டாப்ஸ் எடுத்துட்டீங்கனாலும் 550 தான். ரெண்டு பீசஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வித் ஃபுல் லைனிங்கோட செம்ம ஸ்டைலிஷான நெக்ல கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனுமே நம்ம வியர் பண்ணும்போது அதோட லுக்கே தெரியும்னு சொல்லுவோம். அவ்வளோ சூப்பர்பான கலெக்ஷன் ஜஸ்ட் 550. இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப் 550. செம்ம ஸ்டைலிஷான Dress. இதுவுமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 550. நல்ல ஃபிளேர் வரும். செம்ம சூப்பர்பான டிசைன் 550 தான். எந்த குர்த்திஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் 550 ஆஃபர் பீஸ். இந்த பிரைஸ் பாயிண்ட்டுக்கு கிடைக்காதுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம கலர்ஸ் இது எல்லாமே. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு HQ பிராண்டட்லயுமே அவைலபிளா இருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 550 ருபீஸ் மட்டும்தான். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் இதெல்லாம் 699க்கு சேல் பண்ணிட்டு இருந்தது. ஜஸ்ட் 550 ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலுங்கிறதுனால மட்டும்தான் 550 ருபீஸ் மட்டும். ஸோ இந்த வீடியோல இந்த மாதிரி ஜார்ஜெட் ஷிஃபான் குர்த்திஸ் எது எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஜஸ்ட் 550 ருபீஸ் மட்டும்தாங்க. செம்ம சூப்பர்பான டிசைன். இதே பேட்டர்ன்லேயே நீங்க நிறைய கலர்ஸ்மே பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரிஜினல் மிரர் ஒர்க் வச்சு இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரெச் ஆகுற டைப் எக்ஸல் சைஸஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. வீடியோல எந்த குர்த்திஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஜஸ்ட் 550. இந்த மாதிரி டாக்கோ மெட்டீரியல்ல செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஒரு கலர். ஸோ அதுலயே கலர்ஸ் இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 550 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ இது எல்லாமே 699க்கு சேல் பண்ணிட்டு இருந்தது. இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 550ங்கிற ப்ரைஸ் பாயிண்ட்ல தாங்க அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி அனிமல் பிரிண்ட்லயுமே அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி லாங் அனிமல் பிரிண்ட்லயுமே அவைலபிளா இருக்கு. இதுவுமே ஜஸ்ட் 550 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான். செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ், செம்ம சூப்பர்பான கிளாஸியான ஃப்ளோரல் டிசைன், நல்ல ரிங்கிள் ஷிஃபான், ஜஸ்ட் 550 ருபீஸ் மட்டும்தாங்க. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல நீங்க எந்த ட்ரெஸ்ஸஸ் எடுத்துட்டீங்கனாலும் 550 ருபீஸ் மட்டும்தான். அதே மாதிரி நீங்க ரெண்டு பீசஸ் எடுத்துட்டீங்கன்னா நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டூ பீசஸ் எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓவர் கோட் டிசைன் ஆகட்டும், இல்லை இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் ஆகட்டும், எல்லாமே அவைலபிளாக இருக்கு. செம்ம fast moving collection, just 550 rupees மட்டும்தான். அந்த மாதிரி எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பாருங்க, செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ், ஜஸ்ட் 550 தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 தான். வெஸ்டர்ன் டைப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வியர் பண்ணும்போது அதோட லுக்கே தெரியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550 சூப்பர்பான ப்ரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளாக இருக்கு.